Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 3:26 மணி வரையிலும் ஏகாதசி, அதற்கு பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 7:22 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 7:22 மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு மேல் புனர்பூசம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஒரு ஏகாதசி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன், அதுவும் இருப்பு புரட்டாசி மாதம் வேற, முழுமையான ஒரு பெருமாள் பலனை இன்றைய நாளில் நாம அடையலாம். இன்று மேஷராசி நேயர்களுக்கு அந்த பாக்கியம் அதிகமாகவே அமைந்திருக்கிறது. சந்திரனின் சஞ்சாரம் மகர ராசியில், ராகு மற்றும் சனி கும்பம் மீனத்தில் இருப்பதனால் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த கிரக நிலைகளினுடைய அமைப்பு பரிபூரணமாக ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று இவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றி அடையலாம். இன்று மாலை நேரத்தில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்திப்பு, முக்கியமா வியாபாரம் சம்பந்தப்பட்ட சந்திப்பு வெற்றியை தரும். இன்று வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் இவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் சில சுப செய்திகளும் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் சில நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வெள்ளிக்கிழமை இன்றைய நாள் ஒரு ஏகாதசி திதியில் சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது இவர்களுக்கு மிகவும் ஒரு வெற்றியான நாள் என்று சொல்லலாம். மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி அடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சில மனக்குறைகளும் தீரும். கொடுக்கல் வாங்கலில் சில பேருக்கு இன்றைய நாளில் ஒரு அதிகமான லாபம் பெறக்கூடிய நாளாகவும் இருக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்று கிருஷ்ணன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். இன்று ஏகாதசி திதியில் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் மாலை நேரத்தில் ஸ்ரீ ராமபிரான் ஆலயத்தில் ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யவும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்ய நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாளில் பண விவகாரங்களில் நீங்கள் வசூல் செய்வதை செய்யலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு சில நல்ல செய்திகளும் வந்து சேரும். திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் இவர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். குடும்பத்தில் சில சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகள் மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளும் பண வரவிற்கான முயற்சிகளில் வெற்றிகளையும் பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு முன்னேற்றமான நாளாகவும் அமைகிறது. இன்று பெருமாள் ஆலயத்தில் தாயாருக்கு அர்ச்சனை செய்து மற்றும் கருடனுக்கு தீபம் ஏற்ற ஏகாதசி திதியின் பலனை அடையலாம். கடகராசி அன்பர்கள். இன்று கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சலை அதிகமாக கொடுப்பார். கடகராசி அன்பர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு நட்பை தரும். மேலும் இன்றைய நாளில் சில மனக்குழப்பங்கள் இருந்து பின்பு தீரும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக இருந்து வந்த சில மன போராட்டங்கள் மாறும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த ஒரு மனக்கசப்பும் விலகும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனக்குறைகள் இல்லை. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக சில மன பிரச்சனைகள் அல்லது மன அழுத்தங்கள் ஏற்படலாம். இன்று முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்கலாம். பணம் கொடுப்பது, பணம் வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மன குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு மறையும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகளில் வெற்றியும் மனதில் ஒரு நல்ல உறுதியான நாளாகவும் அமைகிறது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகத்தில் இருந்து வந்த வேலை பாரங்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெற்றாலும் இன்று உங்களுக்கு வேலையிலான சுமை அதிகரிக்கலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் மன நிம்மதியும் சந்தோஷங்களும் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த போராட்டம் முடிவுக்கு வரும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல வாழ்க்கையில் உயர்வை தரும். இன்று அலைச்சல்களும் அதிகமாக இருக்கலாம்.
இன்றைய நாளில் மனம் நிம்மதி மற்றும் சந்தோஷத்திற்காக ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை அனுஷ்டிக்க கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு புத பகவானின் சஞ்சாரம் செவ்வாயுடன் ராசியில் இருப்பது, இந்த புதன் செவ்வாய் சஞ்சாரத்தில் இவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். மேலும் பிரிந்திருந்த குடும்ப நண்பர்கள் மீண்டும் வந்து சேருவது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். இன்னைக்கு ராசியில் புத பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை தர வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளினால் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் தீரும். மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்களும் நல்ல ஒரு மாற்றத்தை தரலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பிள்ளைகளால் சில கடன் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இது உங்களுக்கு மன சஞ்சலத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைய ஆஞ்சநேயரின் வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மன அழுத்தங்கள் மாறும். அலுவலகம் மற்றும் வேலை இடத்தில் பணப்பட்டுவாடா, சக ஊழியர்களிடத்தில் வாங்கிய கடன் பிரச்சனைகள் இது எல்லாம் தீர இன்று வழி பிறக்கும். இன்று முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. முருகன் கோவிலில் அன்னதானங்கள் செய்வதோ இன்று முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோர் மற்றும் குழந்தை செல்வத்திற்காக நீண்ட நாட்களாக விரதம் இருந்து முருகனை வணங்கியவர்களுக்கு இன்று முருகன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன் கொடுக்கல் வாங்கல் இதில் இருந்த குழப்பங்களிலும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பாரங்கள் மற்றும் குடும்ப சுமைகள் குறையவும் வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் இன்று வேலை விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கலாம். அரசு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பதிலை தர காத்திருக்கிறார். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அரசாங்கம் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு வெற்றியை தரும்.
மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனபாரங்கள் குறையும். குடும்பத்தில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. வீடு வாங்குவது, விற்பது இதில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். மகர ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப நண்பர்களின் சண்டை மற்றும் இவர்கள் பேசாமல் இருந்தது இன்று அதற்கான ஒரு நல்ல தீர்வை காணலாம். வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு மாற்றத்தை காண்பதற்கு வழி பிறக்கும். என்று மனக்குறைகள் இல்லை. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் தீரும். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் மற்றும் கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை காணலாம். வழக்கு விசாரணை இது சார்ந்த விஷயங்களிலும் வெற்றியான செய்திகள் உங்களுக்கு உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக குடும்பத்திற்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டங்களும் தீரும். இன்று மீனராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகளுக்கு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளாலும் மனக்குறைகள் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக அமையும். புதிய வியாபார தொடக்கங்கள் இன்று மாலை நேரத்தில் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அது சார்ந்த நண்பர்களை சந்திப்பதோ சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.